அவசரமான விஷயம் வந்துட்டு என்னன்னு சொல்லி பார்த்தா உண்மையிலே வந்து அதை கேட்ட கையோட எனக்கு தலை வந்து வெடிச்சு போட்டு அப்படி ஒரு விஷயம்.
எஸ்கே கள்ளனுடைய சேர்றீங்க, உங்க ஜதுவாக்களுடைய சேர்றீங்க,
கதையை பார்க்கும்போது எனக்கு சரியான மாதிரிக்கு கோபம் தான் வந்தது. அப்ப அந்த கோபத்தை வந்துட்டு நான் இந்த இடத்துல சாதிக்க
நீங்க உங்களுக்கு மடிக்க போறோம் அப்படி இப்படி இருக்கும். இந்த குடும்பங்கள் வந்து எங்கேயுமே தலைமறைவாகல, எங்கேயுமே ஒளிச்சு நிக்கல.
அவனு புரிய அவன் அப்படியே இப்படி போன இடத்துக்கு
போலீஸார் வந்து ஒரு கள்ளனை களவெடுக்க இப்படி கையோட பிடிச்சா கூட நீதிமன்றம்
பிரச்சனை வந்துட்டு அவன் வந்துட்டு தேவையில்லாம கண்ட பாட்டுக்கு
நீங்களா இருந்தாலும் கூட உங்களை பற்றி உங்களோட ஊர் யூடியூப் கூட காசு கொடுக்குறாங்களோ?
அத
தோஷம், துக்கம், காமம், அமைதி எல்லாமே வந்து ஒரு
வந்து நாங்க அவரை வந்து இன்றைய தினம் வீடியோல வந்து சரியான கோபமா இருக்கு. நாம அந்த அவரை இப்ப காட்ட
முழுசா பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு நாங்க கதைச்சது எல்லாமே விளங்கும், சரியா விளங்கும்.
சரியாக விளங்கும்.
சம்டைம் நீங்களே நாளைக்கு ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஜாது.
நான் அனுஷியா.
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் வளமையை போல வந்து எங்களுடைய வீட்டை வந்து நிற்கிறோம் நம்ம.
ம்.
அப்போ இப்போ தான் வந்து சொன்ன நம்புகிறேன், நான் வந்து நித்திரையால் எழும்பியிருந்தேன். அதுவும் நான் வந்து நேற்று நித்திரை கொள்ள கொஞ்சம் லேட் ஆகிட்டுது. அப்போ அம்மா வந்து மலை மலண்டுன்னு வந்து ஒழுப்பினா, அப்படி எங்களை வீட்டு ஒரு ஆள் ஒரு கெஸ்ட் ஒரு ஆள் வந்து நிற்கிறார், கொஞ்சம் அவசரம் அலும்பலும்னு சொல்ல. அப்போ நான் யார் நம்ம என்னன்னு சொல்ல அம்மா சொன்னா ஜான்சன் வந்து நிற்கிறேன்னு சொன்னான்.
ம்.
அப்போ நான் சொன்னா சரி புள்ளுக்கு கதை போட்டு தான் சொல்ல. அப்போ சரின்னு போட்டு நான் வெளியால் வந்திருந்தேன். அப்போ வெளியாக வந்ததுக்கு ஜான்சன் வந்து என்னோட காய்ச்சி போட்டு. அப்போ நேற்று தான் நான் வந்து போனேன். அப்போ திடீரென்று இப்போ அங்கேருந்து ஆட்டோ கூட ஒரு சின்ன பிரச்சனைன்னு போட்டு பஸ்ஸில் வந்து நிற்கிறாரு. நான் அப்போ எங்களோட கிராமக்குள்ள இறங்கி கூட பிக்மி போட்டு இங்கே வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்க வந்து ஒரு பெரிய ஒரு அவசரத்தோட வந்திருக்கிறார் வந்து.
ஏன் சரியான அவசரமோ? ஆ.
அப்போ அந்த அவசரமான விஷயம் வந்துட்டு என்னன்னு சொல்லி பார்த்தா உண்மையிலே வந்து அதை கேட்ட கையோட எனக்கு தலை வந்து வெடிச்சு போட்டு அப்படி ஒரு விஷயம் ஒன்று தான் நடந்திருக்கு. அப்போ அதனால வந்து உண்மையிலேயே இதெல்லாம் வந்து ஒரு மனுஷரை வந்து புரிஞ்சு கொள்றேன், உண்மையான பாசம் எது அந்த பொய்யான அன்புன்னு சொல்லி. இப்போ இங்கே அந்த மழை காற்று அதெல்லாத்தையுமே தாண்டி வந்து இந்த இடத்து இன்றைக்கு எங்களுடைய வீட்டை வந்திருக்கேன்னு சொன்னால் உண்மையிலே ஒரு பெரிய ஒரு விஷயம் ஒன்று நடந்திருக்குது. அப்போ அந்த விஷயத்தை வந்துட்டு நாங்கள் கண்டிப்பாக வந்து இன்றைய நாள் இந்த ஒரு வீடியோவில் அப்லோட் பண்ணணும்னு சொல்லி தான் ஜான்சன் வந்தது வந்து. அப்போ அது என்ன விஷயம்னு சொல்லி இப்போ நீங்கள் எங்களுடைய வாயால் கேட்டு தெரிஞ்சு கொள்றத விட எங்களுடைய ஜான்சன் நானுடைய வாயால் வந்து அந்த விஷயத்தை நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொண்டா அது உங்களுக்கும் ஒரு பார்க்குறதுக்கு ஒரு கொஞ்சம் என்ன சொல்ற என்ன சொன்னா எனக்கு ஒரு பிரச்சனை வந்து அந்த பிரச்சனை வந்து நான் தான் என்னுடைய வாயால் சொல்லி முடிக்கணும்.
ம்.
அப்போ அவருக்கு வந்து அவர் மூலமாக அந்த பிரச்சனை சொல்லிக்க கண்டிப்பாக வந்து நாங்கள் அவருடைய வாயெல்லாம் கேட்கணும். ஓகே, அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலில் புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கிட்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தான் வந்து எங்களுடைய ஜான்சன்னா வீட்டை வந்து ஒரு முக்கால் மணி நேரத்துக்கிட்ட வரும். அப்போ நான் இப்போ தான் ஒலிம்பி எல்லாம் எங்களுடைய வேலையை முடிச்சுட்டு இந்த இடத்துல வந்து இருக்கிறேன். அப்போ என்ன மாதிரி சாப்பிட்டீங்களோ?
நாங்க சாப்பிட்டோம், நீங்க சாப்பிட்டீங்களோ?
ஓ, நாங்கள் இப்போ தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். நீங்களும் இப்போ எங்களும் டீ குடிச்ச நீங்கள்?
ஓ, டீயும் ரோல்.
ஓகே, டீம் ரோலும் குடிச்சது. சரி, இப்போ அந்த டீம் ரோலையும் விட்டுட்டு இப்போ முக்கியமான விஷயம் இன்றைய தினம் வந்து ஜான்சன் நாங்களுடைய வீட்டு அதுவும் தனியாக உடனே ஒரு தேடி வந்ததுக்கான என்ன விஷயம்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து கொண்டு நீங்களும் இருப்பீங்க. நான் கண்டிப்பா வந்து அப்ப அந்த எதிர்பார்ப்பை வந்துட்டு எங்களுடைய ஜான்சன் என்னுடைய வாயாலே நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளுமே நம்ம.
ம்
ஓகே, இப்போ நீங்க வந்து எனக்கு சொன்ன பிரச்சனை வந்து எனக்கு நார்மலா தெரியும் என்ன. அப்போ பார்க்கக்குள்ள அம்மாவுக்கு வந்து தெரியாது.
ம் நார்மலா தெரியுமாண்டு?
இல்லை, நீங்க சொன்ன கதையை பார்க்கும்போது எனக்கு சரியான மாதிரிக்கு கோபம் தான் வந்தது. அப்ப அந்த கோபத்தை வந்துட்டு நான் இந்த இடத்துல சாதிக்கல.
ம்
ஏன்னா அப்ப வந்து இப்ப அந்த பிரச்சனை என்னன்னு சொல்லி இப்ப அம்மாவுக்கு வந்து மூளை கோடி கொண்டு போவோம் என்ன, என்னடாப்பா
நார்மலா என்ன வருமானு தெரியும் தான் லைட்டா. சொல்லுங்க
ம்
அப்படி இருந்த கூட அது யாரால் என்ன நபர்னு சொல்லி கூட எங்கள்ட்ட எல்லாமே டிசி இருக்குண்ணே, பிரச்சனை
பாபு, ஜான்சன் வாயில கேட்பேன்.
ம்
எல்லாமே வந்து என் போன்ல வந்து இருக்குது. அப்ப அந்த முதலாவது பிரச்சனை அது என்ன டைம் வந்து அந்த பிரச்சனை நடந்ததுன்னு சொல்லிட்டு நீங்க தான் சொல்லணும். சொல்லி எனக்கு தெரியாதானே.
ஓமடா, அது வந்து நேற்று ஒரு 12 மணி இருக்கும். நேற்று மட்டும் இல்லை, ஒரு கடந்த சில நாட்களாக வந்து இரவு ஒரு 12 1 மணி டைம்ல வந்து கோல் வரும். வாட்ஸ்அப்பில் பெரும் கோல் வந்து ஒரு சில ஆட்கள் தான் வந்து யூரோப் கண்ட்ரியிலேருந்து தான் கோல்கள் வர்றது கூட.
ஒரு சில
சில நம்பர்கள் வந்து இலங்கை நம்பரும் பெறும். அதில் வாட்ஸ்அப்பில் எடுப்பாங்க. நோம கோல் திரும்ப அடித்து பார்த்தா உஃப்ல இருக்கும். எடுத்து எஸ்கே கள்ளனுடைய சேர்றீங்க, உங்கள் ஜதுவாக்களுடைய சேர்றீங்க என்று சொல்லி அந்த விரட்டுற மாதிரி அவங்கள ஒரு கள்ளர் காசு அடிக்கிறாங்க, அப்படி உடுப்பு போடுறாங்க, இப்படி உடுப்பு போடுறாங்க, கள்ள வேலைகள் செய்கிறாங்க, நீங்க ஏன் அவங்களோட சேர்ற, அதே மாதிரி உங்களுக்கும் கோடுகள் வரும், நான் ஒரு கள்ளன் என்ன ஏன் சேர்க்கிறீங்கன்னு சொல்லி. அதே மாதிரி வந்ததோ வரையிலோ தெரியாது.
இல்ல அப்படி.
ஆனால் கொஞ்ச நாள் எனக்கு ஒரு கோல் இப்படி ஏன் சேர்றீங்க, உங்களுக்கும் அடிக்க போகிறோம் அப்படி இப்படின்னு சொல்லி, அவங்க இப்படி செய்கிறாங்களா அப்படி செய்கிறாங்க, இத்தனை பேர் இது செய்கிறாங்க, ஜதுவை பற்றி தெரியுமோ, அவன் அக்காக்களை பற்றி தெரியுமோன்னு சொல்லி. அப்போ நானும் காய்ச்சிட்டு திரும்ப காய்ச்சா ஃபோனை கட் பண்ணுறாங்க. நார்மல் கோல் அடித்தாலும் ஃபோன் ஆஃப்ல இருக்கு, வாட்ஸ்அப் மட்டும்தான் வேலை செய்தான்னு நான் கண்டுபிடிச்சேன். அப்போ வீடியோ மடிச்சு பார்த்தா என்கரேஜ் நம்பர் ரெண்டு வருது. அப்போ பார்த்தா அது வாட்ஸ்அப் வந்து ஃபாரின்லேருந்து தான் யூஸ் பண்ணுறாங்க.
ஆமா.
அப்போ உங்கள் எங்களை இல்லை, இப்போ உங்களை எஸ்கே ஃபேமிலியை வந்து நேசிக்கிற பல மக்கள் நிறைய பேர் இருக்கீங்க. அப்போ ஒரு சில ஆட்கள் தான் வந்து இப்படியான ஒரு எதிர்ப்புகளை வந்து கொண்டு வராங்க. உண்மையிலே உங்கள்கிட்ட வந்து இப்ப கிருஷ்ணா வந்து ஒரு கள்ளன் நீங்க சொல்றீங்க எடுக்கிறான்னு சொல்லி நீங்கள் ஒரு தேவையில்லாத ஒரு திருட்டு பட்டங்களும் வந்து ஒரு குற்ற பட்டங்களும் வந்து அவன் மேல தொடுக்கிறீங்க. அதே மாதிரி தான் இந்த குடும்பத்திலே நேற்று கோல் பண்ணி இப்படி இவங்கள் சரியில்லையும் போறீங்கள், கள்ள குடும்பம், நீயும் சேர்ந்து களை எடுக்க போறீங்க ஒன்று சேர்ந்து. உண்மையிலே இன்று வரைக்கும் இந்த குடும்பங்கள் வந்து எங்கேயுமே தலைமறைவாகல, எங்கேயுமே ஒளிச்சு நிற்கல. பப்ளிக்கா எங்க வேணாம் வந்து லைவுக்கு வருவாங்க, கதைப்பாங்க. உங்கள்கிட்ட ஒரு ஆதாரம் இருந்தா, இல்லாட்டி உங்களுக்கு ஒரு ஆள் சொல்லும் போது அவர்கள்ட்ட வந்து ஆதாரத்தை எடுத்துக்கொண்டு கதைச்சா கூட உங்களுக்கும் ஒரு என்ன சொல்றது, கதைக்கிறதுக்கு நீங்க மினக்கெட்டு எடுத்து கதைக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு பிரியோசனமா இருக்கும்.
கதைக்கிறக்கு ஒரு ஒத்துமான.
இன்றைக்கு வந்து எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம ஒரு 2-3 பேர் சொல்றதை கேட்டு நீங்க வந்து சமூக வலைத்தளங்கள்லயும் வந்து இப்படி பர்சனல் கோல்லையும் வந்து கமெண்ட்கள்லையும் வந்து இப்படி அவதூறு பரப்புறது வந்து என்ன சொல்றது, ஒரு உண்மையிலே சரியில்லை. வந்து என்ன சொல்றது, ஒரு ஆதாரம் என்று சொன்னாலும் இப்ப ஏஐ டெக்னாலஜி வந்துட்டு ரிசீட்டை வந்து உண்மையானது மாதிரியே போடலாம், விளங்குதா? அப்ப உண்மையில ஒரு சரியான ஒரு ஆதாரம். இப்ப உண்மையிலே ஒரு இலங்கை அரசியல் அமைப்பு சட்டத்துல கூட ஒரு போலீஸார் வந்து ஒரு கள்ளனை களவெடுக்கைக்கு இப்படி கையோட பிடிச்சா கூட நீதிமன்றத்துல கொண்டு போய் அந்த கள்ளனை முற்படுத்திக்க அங்க நீதவானுக்கு முன்னுக்கு சொல்றது வந்து சந்தேக நபர் என்று தான் சொல்றது, விளங்குதா?
கண்டிப்பா.
அந்த போலீஸார் வந்து அவனை கையுங்களவுமா பிடிச்சா கூட சந்தேக நபர் என்று தான் சொல்றது. சந்தேகத்துக்கிடமின்றி நீதவானால வந்து அந்த குற்றம் நிரூபிக்கப்படும் வரை அவர் வந்து சந்தேக நபர் தான். இப்ப உண்மையிலே ஒரு கள்ளன் இந்த விபச்சாரம் செய்யறான், அவன் சரியில்லை, அப்படியாக வந்து பட்டங்கள் வந்து கொடுக்கறதுக்கு வந்து யாருக்குமே அருகதை இல்லை, யாருக்குமே தகுதி இல்லை. ஒரு நீதிபதிக்கு மட்டும்தான் அந்த தகுதி இருக்கு அந்த பட்டம் கொடுக்கறதுக்கு, விளங்குதா? ஒரு கம்ப்ளைண்ட் ஒருத்தன் கொடுத்து ஒன்று உருவாக்கி செய்யறதுக்கு. அப்ப ஏன் இப்படி காய்க்கிறாங்கன்னு தெரியல. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் உங்களை பற்றி விமர்சனங்கள் வந்து நிறைய போடுற மாதிரி காட்டுறாங்க. ஆனா அது ஒரு சில குறிப்பிட்ட ஒரு குழுக்கள் மட்டும்தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா மிச்ச சனம் 100க்கு 99 வீதமான மக்கள் வந்து உங்களை ரொம்ப நேசிக்கிறாங்க எஸ்கே ஃபேமிலியை வந்து.
ஓ, எல்லாரும் அப்படி இல்லை.
ஒரு சில ஆட்கள் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு சரியில்லாத வேலைகள்ல வந்து ஈடுபடுறாங்க. அதுல வந்து உண்மையை தவிர்த்து கொள்றது நல்ல. ஆதாரங்கள் வந்து எதுவும் இருந்தா நீங்க நேரடியாக அவங்களுக்கே போட்டு கேட்கறது நல்ல. இப்ப ஒருத்தன் ஒரு பிழை செஞ்சான்னு சொன்னால் அதை அவன்கிட்ட கேட்கறது தான் பெஸ்ட். அவன் அதுக்கு ஒரு மறுப்பு தெரிவிச்சிட்டான், போன் ஆஃப் பண்ணிட்டான், ஏலாண்டு போட்டு வச்சிட்டான், நீ என்னன்னாலும் செய்யன்னு சொல்லிட்டான். அதுக்கு பிறகு நீங்க கால் பண்ணி இன்னொருத்தனுக்கு சொல்றதோ ஃபேஸ்புக்ல போடுறதோ எங்க போடுறோம் பரவாயில்ல. இது நீங்கள் அவங்களுக்கே தெரியாது நீங்க என்ன சொல்றீங்கன்னு சொல்லி என்ன.
பின்ன என்ன
இல்ல இப்ப பார்க்க போனா வந்து ஒரு மனுஷர் வந்துட்டு நல்லா இருக்கிறாங்கன்னு சொன்னா அவங்கள வந்துட்டு எங்க தட்டி விழுத்துவோம்.
ம்
ஒரு பிரச்சனை இல்லாட்டி அதை சும்மா ஒரு மனுஷருக்கு இப்ப இருக்காங்கன்னு சொன்னா அதை வந்து இவன்ட்டு ஒரு கதை சொல்றது, அவன்ட்டு ஒரு கதை சொல்றது, அவன் என்ன செய்யறது, ஒரு இவன் இப்படி அவன் அப்படியே இப்படி போனதுக்கு கேட்போம், இப்படி பேசணும்.
ம்
பாருங்க, இவ்வளவு காலமா வந்து எங்களுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கொஞ்சம் பேர் வந்துட்டு அறிந்தமாக வந்து தப்பு தப்பாலாம் வந்து கேட்சாங்க. ஒரு ப்ரூஃபோ ஒன்றுமே இல்லை.
ம்
நார்மலா எங்களை ஒரு கள்ள கூட்டம் அப்படி இப்படி சொல்லி கேட்டாங்க.
இடையால வந்து இடையால போட்டுருவோம் இல்லையா?
எவ்வளவு மெசேஜ் என்ற போனுக்கு நான் எத்தனை நம்பர் பிளாக் பண்ணி வச்சுக்கன்னு சொல்லி இவருக்கு நாங்கள் காட்டி இந்த மாதிரி.
ம் அது சரி.
அப்ப அதெல்லாம் வந்து நாங்கள் நார்மலா விட்டுட்டோம். இப்ப எங்களுக்கு மெசேஜ் பண்ணா நாங்கள் அதை பார்க்குறோம் இல்லை, ரிப்ளை பண்றோம் இல்லை. இப்ப எங்களோட வந்துட்டு ஒரு தம்பி வந்து இப்போ எங்களோட நல்லா பழகி நல்ல ஒரு ஃபிட் ஆயிட்டான்னு சொன்னா அவருடைய கான்டாக்டை வந்துட்டு எடுத்துட்டு ஐயோ அவங்க கள்ளர், இவன் அப்படி அவன் அப்படி, இவனோட சேராதேங்க அப்படி சொல்லி ஜான்சனாக்கு நேற்று இரவு கொஞ்ச நாளுக்கெல்லாம் வந்து சரியான மாதிரி ஒரு பிரச்சனை உண்டுண்ணே.
ம்
அப்ப இதை வந்துட்டு எல்லா ஆதாரமே வந்து எங்களுடைய இந்த ஜான்சன் போன்ல இருக்கு, சார்ஜ் போட்டிருக்காங்க இதுக்கு இல்லை.
ம் ஃபோன் இதுக்கு இல்லை, ஃபோன் அங்கே. ம்
அப்ப அங்க வந்து இருக்குது என்னட்ட வந்து அரவாசி ஆதாரம் இந்த போன்ல இருக்குது என்ன.
ஓ இந்த
அப்ப அதெல்லாத்தையும் வந்து நாங்க இதை காட்டி அவர் யாரான்னு சொல்லிட்டு முகத்தை வந்து நாங்க காட்டலாம். ஏன் இப்படி வந்துட்டு எங்களுக்கு நிறைய பிரச்சனை வந்திருக்கு. நம்ம இப்ப அம்மாட்ட கூட நான் அவ்வளவு பிரச்சனை வந்து நான் சொல்லிக்க எப்படி எல்லாம் வந்து கதைச்சிருக்கிறாங்க.
ம்.
அடுத்து நீங்க ஜெயில நின்ற மூட்டம் எல்லாம் வந்து எனக்கு நிறைய மெசேஜ் எவ்வளவு வந்தது. ஆனா அதை வந்து நான் கண்டுக்கிறேன் இல்லை, நார்மலா விட்டுட்டு போறது.
ம். விட்டுட்டு.
ஆனா இந்த ஒரு பிரச்சனை வந்துட்டு அவங்க வந்துட்டு தேவையில்லாம கண்ட பாட்டுக்கு கெட்ட கெட்ட வார்த்தைகளால எல்லாம் யூஸ் பண்ணி எல்லாம் மெசேஜ் பண்ணிக்காங்க. அப்ப அந்த இடத்துல இந்த இடத்துல வந்துட்டு ஜான்சன் இதை வந்து காட்டுறதுக்கு தவிர்த்து கொள்றேன்.
ம்.
உண்மையில வந்துட்டு யாரா இருந்தாலுமே வந்துட்டு நாங்க நல்லா இருக்கோம்னு சொல்லி நினைக்கிறது.
உண்மைதான், உண்மைதான்.
ஆனா அவங்களுக்கு அப்படி தன்மை இல்லை. என்ன
அதே விட வந்து இப்ப எஸ்கே ஃபேமிலி அப்படி உடுப்பு போடுறாங்க, இப்படி உடுப்பு போடுறாங்க, எங்களுக்கு அதை பார்க்க ஆபாசமா இருக்கு, அவங்க செய்யறதை பார்க்க ஆபாசமா இருக்கு என்று சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட் அடிக்கிறீங்க, மெசேஜ் எல்லாம் போடுறீங்க. உண்மையிலே வந்து ஒரு மனுஷனா பிறந்தவனுக்கு வந்து என்ன சொல்றது, சந்தோஷம், துக்கம், காமம், அமைதி எல்லாமே வந்து ஒரு மனுஷனுக்கு வந்து படைக்கப்பட்டிருக்கு.
எல்லாம்
அது வந்து இறைவனால கொடுக்கப்பட்டது. இப்ப ஒருத்தன் வந்து போடுற உடுப்பால தான் உங்களோட அந்த காமமோ உங்களோட துக்கமோ தூண்டப்படுது என்று சொன்னால் அது வந்து அவனில் உள்ள பலவீனம் இல்லை, அது வந்து அந்த பலவீனம் வந்து உங்கள தான் இருக்கு. இல்லைங்களா?
உண்மைதான் இருக்குது.
அது பார்க்கிற பார்வையில தான் அந்த இது இருக்கு. இப்போ ஒரு விஷயத்தை நாங்க ஒரு நல்லதா பார்த்தா அது வந்து நல்லதா தான் தென்படும். அதே அந்த விஷயத்தை வந்து நீங்க ஒரு கெட்டதா பார்த்தீங்கன்னு சொன்னா கெட்டதா தான் தென்படும். அப்ப தயவு செய்து அதுல தவிர்த்து கொள்வோம். ஒரு ஆடை சுதந்திரம் சரி, நட்பு ரீதியா பழகுறது சரி, அம்மா அக்கா தங்கச்சி முறையில பழகுறது சரி, அது வந்து ஒரு மனித இயல்பு வந்து அதை நீங்க வந்து ஒரு தப்பான ஒரு பார்வையா பார்க்க வேணாம். என்ன?
கண்டிப்பா. இப்ப எங்களோட பழகுறவங்க வந்துட்டு அவங்களுக்கு தெரியும். நாங்க எப்ப சொல்லி நம்ம ஜான்சன்னால முதல்ல பார்க்க போனா சும்மா ஒரு அந்த கோர்ட்ஸ்ல வந்து மாமாக்கள பிடிபட்டு அதை வந்துட்டு அவங்க வெளியாகும் போது எங்களுடைய சித்தி விட்ட தான் பழகின பழக்கம் வந்து இதுவரைக்கும் இப்ப கூட பழகி கொண்டிருக்கார்.
ம்.
எங்களுக்காண்டி உசுர கூட தருவார். அதே போல வந்து நாங்களும் அவருக்காண்டி உசுர கூட கொடுப்போம். அப்படி ஒரு நட்பு தான் நாங்க பழகுறது.
ம்.
அது வந்துட்டு ஒரு மனசுல வந்து நீங்க பார்க்கிற பார்வையெல்லாம் இருக்கணும். எங்களுடைய கண்ணோட்டம் எங்களுடைய மனசுல வந்து இது வந்து நல்லதுன்னு சொன்னா இது நல்லதுதான், கெட்டதான் நேச்சம்னு சொன்னா அது கெட்டதுதான்.
அது சரி, அது சரி. ம், ம், ம்.
என்ன அப்ப அப்படி பார்க்கக்குள்ள வந்துட்டு எல்லாருமே வந்து நிறைய பேர் வந்து ரோங்கா கதைக்கிறாங்க. இது வரைக்கும் வந்து ஒரு பிரச்சனைன்னு சொல்லி வந்தே இல்லை. இந்த வாட்ஸ்அப் கான்டாக்ட்ல வந்தா எங்களுடைய நம்பரை வந்து பாருங்க, அவங்க கூட வந்து எவ்வளவு வேலையை மினக்கட்டு எங்களோட தனவராக்காண்டி வந்து எவ்வளவு பிரச்சனை கொண்டாங்க. ஆனா நெச்சா கூட வந்து நாங்க அவரை வந்து இன்றைய தினம் வீடியோல நான் காட்டுவேன்.
உண்மையாகவே
ஆனா நான் வந்து அவரை வந்து காட்ட விரும்பல. என்ன
சமூக வலைதளங்கள்ல வந்து எவ்வளவோ ஒரு பிரியோசனமான விஷயங்களை செய்யலாம்.
அதான் நம்பரை விட்டுட்டு
எவ்வளவோ எவ்வளவோ அநீதிகளுக்கு எதிராக போராடலாம். உங்களுடைய நோக்கங்களை வந்து எவ்வளவு ஒரு குறுகிய பாதையில வந்து இன்றைய டெக்னாலஜி உலகத்துல வந்து கொண்டு போகலாம். ஆனா அதை நீங்க எல்லாம் விட்டுட்டு ஒரு தனிப்பட்ட ஒரு நபருக்கு மேலேயே தொடர்ந்து உங்களுடைய அவதூறுகளை பரப்பி கொண்டு, அவதூறுகளை வந்து பரப்பினாலும் பரவாயில்ல, அதுக்குரிய ஆதாரமும் இல்லை, ஒன்றுமே இல்லை. நீ எடுத்த நீ எடுத்த நீ நீ செஞ்ச நீ செஞ்ச நீ என்றா அவனுக்கும் தெரியாது நான் என்ன இடத்துல என்ன செஞ்சினான்னு சொல்லி ஒண்ணுமே இல்லை.
அதான்
அப்ப அப்படி பார்க்கக்குள்ள இன்றைய தினம் வந்து நடந்த பிரச்சனை வந்துட்டு இப்ப பார்க்க நாங்க சொல்லக்குள்ளே வந்து சில மக்களுக்கு வந்து விளங்கி இருக்கு வேணாம். ஆனா இதுல வந்துட்டு எவ்வளவு ஒரு கண் பார்த்து கேட்கலாத, காது கொடுத்து கேட்கலாத வார்த்தைகள் எல்லாம் வந்து இந்த போன்ல இருக்கு.
ம்.
உண்மையிலேயே வந்து சரியான கோபமா இருக்கு. நாம அந்த அவரை இப்ப காட்டட்டு ஒன்று இருக்கு. ஆனா வேண்டாம், எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு மன்னி கிட்டடியில எங்கண்ட நபருக்கு கூட வந்து ஒரு பிரச்சனை ஒன்று வந்து நான் வீடியோ வந்து போட்டு வேணாமா, இந்த மாமாக்கின்ற பிரச்சனை கூட தேவையில்லாம நான் கதைச்சாக்கண்ட.
ம்.
ஆனா அவங்களை கூட ஒரு வார்னிங் கொடுத்து ஆனா அவங்க வந்து இப்ப திருந்தி இருக்கிற நிலைமை ஒன்று வந்திருக்குண்ணா. அப்ப அப்படி பார்க்க
ம். அது வார்னிங் என்று சொல்லி இல்லை, எப்படி சொல்றது, ஒரு நபருக்கு மேல வந்து ஒரு அவதூறு பரப்பாதீங்க, பொய்யான விஷயங்களை வந்து அது உங்களுக்கு எச்சரிக்கை என்று சொல்லி நாங்க சொல்ல வரையில ஒரு ஆதாரத்தோட நீங்க ஒரு குற்றச்சாட்டை வந்து முன் வச்சா கூட அதை வந்து நாங்க இப்ப என்ன சொல்றது யோசிச்சு பார்க்கலாம்.
ஓ ம்
சம்டைம் மறந்துருப்பாங்க அப்படி நாங்க செஞ்சாங்களோன்னு சொல்லி. இது நீங்க ஆதாரமும் இல்லை, ஒன்றுமே இல்லை.
ஓ
குற்றச்சாட்டை வந்து முன்வைக்கிறவங்களை கூட எங்களுக்கு யாருண்டே தெரியாது. ஒரு சாதாரண ஒரு ஃபேக் ஐடியில வந்து நீங்க எங்களோட பேசி கொண்டிருக்கிறீங்க.
ம்
ஸோ அதுல வந்து கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்கள். ஆதாரம் இருந்தால் மட்டுமே பேசுங்கள். ஒருத்தர் சொல்றேர், அவன் சொன்னவன் இவன் சொன்னவன் சொன்னா பார்க்க போய்க்க, இப்போ ஒரு ஊருக்குள்ள நீங்களா இருந்தாலும் கூட உங்களை பற்றி உங்களோட ஊருக்குள்ள விசாரிச்சா 10 பேர் நல்ல மாதிரி சொல்லுவான், 10 பேர் கூடாத மாதிரி சொல்லுவான், இன்னும் ஒரு 2 பேர் நடுநிலையா சொல்லுவான்.
நாடில்லையா
அது இந்த குடும்பத்துக்கு மட்டுமில்ல, மனுஷனா பிறந்த எல்லாருக்கும் எல்லா ஊர்கள்லயும் எல்லா குடும்பத்திலையும் சொந்தக்காரரு கூட ஒருத்தனை பற்றி விசாரிச்சா அதுல 10% சரியா வரும், 10% கெட்டதான்னு சொல்லுவாங்க.
எல்லாம் எல்லாம்
அது நீங்க இல்லைன்னு சொல்லி மறக்கவே இல்லாது. ஸோ இந்த ஆக்கள் சொன்னவங்க, அவன் சொன்னவன் நீ சரியில்லை, அவன் சொன்னவன் நீ இந்த தப்பு செஞ்சேன்னு சொன்னா அதுல வந்து உண்மையிலேயே 100க்கு 100% நம்பி எங்கேயுமே பொது வழியில வந்து கதைக்காதீங்க. அது ரொம்பவே தப்பானது வந்து.
அதை வந்து நீங்க தவிர்த்து கொள்ளுங்கன்னு சொன்னா நிறைய பாட்டி சொல்லிக்க. ஆனா திருந்தக்கூடியவங்க திருந்துவாங்க, திருந்தாதவங்களை வந்துட்டு திருத்தவே இயலாதுன்னு. அப்ப ஆனா பிரச்சனை இல்லை, எவ்வளவு பேர் என்ன கதைச்சாலுமே வந்துட்டு இப்ப எங்களை நார்மலா ஒரு வீடியோ போடுறோம்னு சொன்னா ஒரு ஆள் வந்துட்டு அன்றைய தினம் வந்து இங்க இருந்து திருகோணமலைக்கான கமெண்ட் பண்ணியிருக்கேன் நீளமா டைப்பிங் வந்து நான் உடனே அழிச்சிட்டேன்.
ம். ம்.
அது வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த டைப்பிங்கை பண்ணிப்பேன், இதெல்லாமே தேவையா? அதுக்கு அடுத்த நாள் வந்து ஒரு மூன்றாம் நாள் போடுற வீடியோவுக்கு ரெட் கலர் கார்டுல வருது, நல்ல மாதிரி பண்ணிக்கார்.
ம்.
அப்ப அப்படிதான் வந்து சில மனுஷன் வந்து ஒருத்தங்க சொல்றத வந்துட்டு அதை வந்து புரியாம கதைக்கிறான் சில மனுஷனுடைய தன்மை என்ன.
ம்.
இப்ப நான் அன்றைக்கு சொன்னேன் ஒரு பிரச்சனை ஒன்று வந்தேன்னு சொல்லி, அந்த பிரச்சனை ஆனால் வந்து இவர் தான் இப்ப இந்த நம்பரை வந்து எடுத்து என்னோட வந்து கதைச்சாரு, அந்த டிக்டாக்ல நம்பர் மெசேஜ் போட்டு.
ம். ம். ம்.
அப்ப இவர் தான் அந்த ஆள் கொஞ்சம் ஆள் தெரியுமா?
ம்.
நல்ல முகத்துக்கு இப்படி ஒரு குணம்.
ம்.
ஆனா இவர் டிக்டாக் சொல்லுவோம் இதுல என்ன
இல்ல இல்லைன்னு சொல்லுவேன்.
வேணாம் வேணாம், அதெல்லாம் தேவையில்லை.
வேணாம் வேணாம் சொன்னா இப்ப எப்பன்னு சொன்னா இப்ப ஒரு 3 நாளைக்கு முதல்ல இந்த பிரச்சனை வந்து என்ன,
அது
ம்.
3 நாளைக்கு முதல் பிரச்சனை வந்துட்டு ஒரு ஆம்பளை புள்ள ஒரு ஆள் தான் வந்து
ஆம்பளை புள்ள.
ஒரு என்ன போல ஒரு வயசு உள்ள ஒரு அண்ணா ஒரு ஆள் தான் வந்து எந்த வீடியோ எல்லாம் வந்து பார்க்குறேன்னு சொல்லி காய்ச்சி போட்டு ஜீவானந்தம் போல நான் அன்றைக்கு அந்த வெட்டில் வச்சு கேட்கலாம்.
ம்.
இப்போ சொன்னா வந்துட்டு அவர் சரியா ரோங்கெல்லாம் கேட்க, எனக்கு உங்களை பிடிக்குமா, உங்களோட தாடி கட் பிடிக்குமா சொல்லி காய்ச்சி போட்டு, நீங்க யூடியூப்ல உள்ள களவு எடுக்கிறீங்களா? எனக்கு சிரிக்கிறது அழுகுறது.
ஏன் அவருக்கு தேவைப்படுது போல இருக்கு.
ஓ அப்ப நான் சொன்ன வந்து நீங்க துறக்க போறீங்களா யூடியூப் அப்படின்னு சொன்னா சொல்லுங்க, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன். அவரோட அதுங்க காய்ச்சி திரும்ப அடுத்த நாள் தான் தேவையில்லாமல் வந்து ஒரு எப்படி சொல்ற ஒரு தப்பான மீனிங்ல காய்க்கிறது. அப்ப இவருக்கு சொல்ல வந்து சொல்லியிருந்தார், நீ ஒன்றும் காய்க்காத, நீ நம்பரை பேச பிளாக் பண்ணின்னு சொல்லி பிளாக் பண்ணி இப்ப
யூடியூப்ல வந்து என்ன களவெடுக்கிறது, யூடியூப்ல வந்து களவெடுக்கிறீல அது எப்படி என்றதுனா, நாங்க போடுற காணொளிகளுக்கு வந்து யூடியூப் நிறுவனத்துக்கு வந்து இப்போ ஒரு கதைக்கு ஒரு உதாரணத்துக்கு வந்து குளோகாட் நிறுவனமா இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு ஷம்பு கம்பெனியா இருக்கட்டும், வந்து அவங்க வந்து யூடியூப் நிறுவனத்துக்கு வந்து காசு பேமெண்ட் பண்ணுவாங்க. ஒரு குறிப்பிட்ட அளவு காசு வந்து பேமெண்ட் பண்ணுவாங்க யூடியூப் நிறுவனத்துக்கு, எங்களுடைய விளம்பரத்தை வந்து ப்ரொமோட் பண்ணித்தாங்கன்னு சொல்லி. அப்ப யூடியூப் நிறுவனம் வந்து என்ன செய்யுது, எங்களை மாதிரி வீடியோ கிரியேட்டர்ஸ், கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் வந்து போடுற வீடியோக்களில் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்ல வந்து அந்த வீடியோவை ஆட் பண்ணி விடுறாங்க. அப்ப இப்ப இலங்கை விளம்பரங்கள் வந்து இலங்கையாக்கள் பார்க்கக்குள்ள ஒரு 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 விதமான ஒரு காசும், வெளிநாட்டில இருந்து பார்க்கிறார்கள் அங்க இருக்கிற நிறுவனங்களோட அட்வர்டைஸ்மெண்ட் போடுவாங்க. அப்ப இலங்கையில கொடுக்குற காசை விட வெளிநாட்டு கம்பெனிகள் வந்து அந்த விளம்பர காசு கொடுக்கறது வந்து கொஞ்சம் கூடவா இருக்கும். அப்ப அது வந்து இவங்களுக்கு வர ஒரு வருமானமே தவிர வேறு மட்டும் இந்த களவு எடுக்கிறது, யூடியூப் கம்பெனியில ஆட்களோட சனத்தை மாத்தி காசு வாங்குறேன் இந்த காலகட்டத்துல வந்து ஒரு சர்வ சாதாரணம் வந்து யூடியூப்பால வந்து மாசம் 5 லட்சம் வந்தா கூட அது வந்து ஒரு சர்வ சாதாரணம் வந்து நீங்க நார்மலா கூகுள்ல வந்து சர்ச் பண்ணி பார்க்கலாம், இவ்வளவு வியூவர்ஸுக்கு இவ்வளவு காசு வரும்னு சொல்லி அவரேஜ் கணக்கே போட்டிருப்பாங்க என்ன.
கண்டிப்பா
ஸோ அது வந்து ஒரு களவும் இல்லை, ஒன்றும் இல்லை, அது வந்து ஒரு வருமானம். கஷ்டப்பட்டு மூளையை யோசிச்சு கசக்கி புழிஞ்சு இன்றைக்கு இலங்கையில மட்டுமில்லை, இலங்கை இந்தியாவில வந்து இவ்வளவு பேர் மூளையை போட்டு கடைஞ்சி எடுத்து ஒவ்வொரு கண்டென்ட்கள் வந்து யோசிச்சு போடுறாங்க. இப்படி போட்டா இவ்வளவு பேர் பார்ப்பாங்க, இவ்வளவு பேருக்கு பிடிக்கும்னு சொல்லி. ஸோ அவங்க படுற அந்த கஷ்டத்துக்கு வார ஒரு சிறிய ஒரு வருமானம் தானே அது என்ன.
நன்மைகள் தீமைகள்
அதுவும் வந்து சும்மா வராது. அவங்க வந்து ஷேர் பண்ணி பார்க்க வச்சு அந்த வீடியோ வந்து ஃபுல்லா பார்த்தாதான் அந்த வருமானம் வந்து முழுசா வரும். சில பேர் பார்த்துட்டு கட் பண்ணி போட்டு போடுவாங்க, அதுக்கெல்லாம் வராது. அப்ப அதுலயுமே வந்து நிறைய கஷ்டங்கள் இருக்கு. இதுல வந்து இருந்துட்டு சிம்பிளா இருந்து கதைச்சிட்டு போறது மட்டுமே இல்லை, டியூட்டி பண்ற சொல்லி அங்கே எடிட் பண்றதுல இருந்து ஷேர் பண்ணி அதை வந்து ப்ரொமோட் பண்றது வரைக்குமே ஒரு பெரிய கஷ்டம் தான்
பொட்டு போட்டு தலைமுடி தமிழ் டைட்டில் யோசிச்சு வீட்டுல கேட்டு பாருங்க எவ்வளவு கஷ்டம்.
என்ன தலைமுடியா தம்ப்நெயில் டைட்டில் யோசிச்சு. அப்புறம் என்ன சொல்றது, ஒரு யூடியூப்ல வந்து முன்னேறு என்று சொல்றது என்னன்னு சொல்றது, ஒரு குழந்தைய வந்து பிரசவிக்கிறதுக்கு சமம் சரியா.
கண்டிப்பா அதான்
உண்மைதான். ஓ, விளங்குது உண்மை.
மொனிட்டைசேஷனும் சரி, 1K சப்ஸ்கிரைபரும் சரி.
அதான் இப்ப அங்க இருந்து பாக்குறவங்களுக்கு வந்து தெரியும், இவன் வந்து ஒரு 10 நிமிஷமோ 20 நிமிஷமோ வந்து காய்ச்சி போட்டு சிம்பிளா போய் உழைச்சி கொண்டிருக்கான்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு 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 என்ன வேலை இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு தெரியுமே. எடிட் பண்ணணும், அப்லோட் பண்ணணும், தம்ப்நெயில் செய்யணும், டைட்டில் யோசிக்கணும். அந்த தம்ப்நெயில வைக்கிற அந்த தலையங்கம் இருக்கு தானே, அது கூட வந்து இவ்வளவு தலைமுடியும் கொட்டுப்படும்.
ம் ம்
ஓ என்ன சொன்னா அப்படி யோசிங்க. அப்ப சில பேர் வந்து யோசிக்கிறேன், அப்ப இதை விட்டுட்டு நீ வேலைக்கு போகணும் கூட சொல்லலாம். என்ன ஏன் அப்படி இல்லை வந்து என்ன கண்டிப்பா இன்னைக்கு இந்த வீடியோ வந்து கோமெண்ட் வரும், இதை விட்டுட்டு நீ உள்ள வேலையை பார்த்து கொண்டு போகணும்னு சொல்லி.
விட்டுட்டு அப்படி சொல்ற ஆட்களுக்கும் ஒன்று சொல்லிக் கொள்ளலாம். வடிவா நீங்க சோசியல் மீடியாவில நீங்க நல்லா ஒரு நாள் தான் விளங்கி இருக்கும். இன்றைக்கு எத்தனையோ அரசாங்க வேலை செய்கிறார்கள், எத்தனையோ பெரிய பெரிய ஆட்கள் இன்றைக்கு அவங்களோட பார்ட் டைமா வந்து யூடியூப் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க என்று சொன்னா, யூடியூப் நிறுவனத்தால வந்து இப்போ கடந்த சில நாட்களுக்கு முன்னமும் அறிவிச்சிருக்குது வந்து கண்டென்ட் கிரியேட்டர்ஸுக்கு வந்து இனி வரும் காலங்கள்ல வந்து வருமானத்தை வந்து அவங்க அது அதிகரிக்க போறாங்க. அப்ப இந்தியாவில வந்து அவங்க அனௌன்ஸ்மெண்ட் ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க. அப்ப அது வந்து ஒரு யூடியூப் பண்றது வந்து இந்த காலத்துல வந்து ஒரு தொழில் துறையாக வந்து மாறிட்டுது வந்து யூடியூபர் என்று சொல்றது. அதுல போய் நாங்க எங்களுடைய திறமைகளை வந்து நாங்க அதுல காட்டுறது மூலமாக எங்களுக்கு ஒரு வருமானம் ஒன்று வருது. எங்களுடைய திறமைகளை வந்து காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். எங்களுடைய திறமைகளை வந்து பார்வையிடுற மக்களுக்கு வந்து அவங்க அவங்களுடைய விளம்பரத்தை காட்டுறாங்க. எங்களோட வீடியோல வந்து அந்த விளம்பரத்தை அவங்க பாக்குறதால எங்களுக்கு காசு வருது.
கண்டிப்பா
இவ்வளவு தான் விஷயம். சம்டைம் இது வந்து நிறைய பேருக்கு தெரியாம இருந்திருக்கலாம். என்னென்ன ஒரு வீடியோ இல்ல, சில பேருக்கு தெரியாது என்னென்னு நாங்க வீடியோ பார்த்தாவே காசு வரும், விளங்குதா?
கண்டிப்பா.
என்னென்று காசு வருது யூடியூப் காசு. சில பேர் என்ன கேட்கறது, என்னடா யூடியூப் கூட காசு கொடுக்குறாங்களோ சொல்லி விசரன் பேயன்கள் யூடியூப்ல அப்படி காசு கொடுக்க மாட்டாங்க, நாங்க பாக்குறதுக்கு உங்களுக்கு காசு தராங்க.
அதான்.
அப்ப நிறைய பேருக்கு வந்து இந்த விஷயங்கள் தெரியாம இருந்திருக்கலாம். என்ன
இன்றைய தினம் வந்து எல்லாமே வந்து ஃபினிஷ் ஆயிருக்கும். அப்ப இந்த வீடியோ மெயினாக வந்து கழிக்கக்கூடிய காரணம் வந்து இப்படி எவ்வளோ பிரச்சனைகள் நடந்திருக்கு, அந்த பிரச்சனைக்கு இன்றைக்கு ஒரு தீர்மானமா இது ஒரு லாஸ்ட் வீடியோவா இருக்கு மேடம். இதுக்கு பிறகு
கண்டிப்பா இது சம்பந்தமான ஏதாவது ஒரு நல்ல ஒரு கருத்தை நீங்க கமெண்ட்ல முன் வச்சீங்கன்னு சொன்னா, உங்களுக்கு டவுட் இருக்குன்னு சொன்னா அதுக்கு ரிப்ளை ஒன்று நாங்க தருவோம். நல்ல விதம் நல்ல முறையான ஒரு கமெண்ட்டுகள், உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தா நாங்க அதுக்கு அப்டேட் ஒன்று தருவோம்.
கண்டிப்பா தரும். அதுதான்.
இந்த காலத்துல சில பேர் யூடியூப் ஸ்டார்ட் பண்றது கூட நீங்க ஒரு ஆசைப்பட்டிருப்பீங்க, இப்படி தோணு தெரியாம நீங்க அதை பற்றி கேளுங்க, கட்டாயம் உங்களுக்கு நாங்க ரிப்ளை ஒன்று தருவோம் வீடியோல.
ஏன் இப்ப நாங்க வந்து நினைக்கிறது வந்து எங்களோட மனசுல வந்து நாங்க நல்லா இருக்க கூடாது இல்லை, எல்லாருமே வந்து நல்லா இருக்கணும். இந்த பூமியில வந்து இருக்கிறவங்க இன்றைக்கு இருக்கிறவங்க நாளை கண்ணுக்கு தெரியாது, அதான் வந்து காலம். அப்படி பார்க்கக்குள்ள எல்லாருமே சந்தோஷமா ஹாப்பியா இருக்கணும்னு சொல்லி நாங்க நினைக்கிறது. அப்ப இந்த ஒரு வீடியோ அப்லோட் பண்றதுக்கான காரணம் வந்துட்டு இவ்வளவு நாளா நடந்த பிரச்சனைகளை வந்து இன்றைக்கு சொல்லிக்க, இனி சம்பந்தமாக வந்து இது சம்பந்தமாக இனி என்ன பிரச்சனை வந்தாலுமே வந்து யார் எங்களுக்கு கால் பண்ணி என்ன விரட்டினாலும் வந்துட்டு இனிமே வந்துட்டு இந்த யூடியூப்ல வந்து வராதுன்னா ஏன்னு சொன்னா இது வந்து ஒரு ஒக்கமையா ஒரு கூட்டமா சேர்த்து வச்ச ஒரு வீடியோ இந்த ஒரு வீடியோன்னு சொல்லலாம். என்ன
இந்த வீடியோல வந்து எப்படி யூடியூப்பால வருமானம் பெறுது, இவங்க என்ன செய்யறாங்க, சரி அப்படியான உங்களுக்கு ஒரு குற்றச்சாட்டு வந்தா அதுக்கு நீங்க என்ன செய்யறோம்னு சொல்லி எல்லாத்துக்குமே வந்து நாங்க ஒரு என்ன சொல்றது பதில் ஒன்று தந்திருக்கிறோம். இதை நீங்க முழுசா பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு நாங்க கழிச்சது எல்லாமே விளங்கும், சரியா விளங்கும்.
சரியாக உள்ளது.
சம்டைம் நீங்களே நாளைக்கு ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க இந்த சொன்ன விஷயத்தை கேட்டா. ஏன்னா உங்களுக்கு 100க்கு 100% சரியான ஒரு விஷயத்தை இன்றைக்கு நாங்க தந்திருக்கிறோம். யூடியூப்பால உங்களுக்கு கிடைக்கிற நன்மைகள் என்னன்னு சொல்லி.
சரி, ஓகே. அப்ப இதைத்தான் ஜான்சன் நான் வந்துட்டு சொல்லணும்னு சொல்லி விடியக்கா.
கேன்சருக்கும் நாங்கள் ஒரு நன்றி சொல்லணும். உண்மையிலே பழகி பழகி குறுகிய நாட்களுக்குள்ளே இப்படி எங்களை பற்றி பேட் கமெண்ட் சொல்லியிருந்தாங்க. அந்த கதையை வந்து பொறுக்கே இல்லாமல் எங்களோட வீடியோ கண்டு வந்து கதைக்கணும், அதை நான் புரிய வைக்கணும்னு சொல்லி இந்த காலையிலே வந்திருக்கிறீங்க. ரொம்ப நன்றி ஜான்சன்.
ம்.
அண்ணா.
காலையிலேயே வந்து சரி அப்படியே இங்கேயும் வந்துட்டு போக மாட்டு.
உங்களை மாதிரி எல்லாரும் புரிஞ்சு கொண்டாங்கன்னா நல்லது நினைக்கிறேன்.
ம்.
ஓ.
எல்லாருமே புரிஞ்சு கொண்ட மக்கள் தான். ஒரு சில பேருக்கு வந்து அறியாமையின் நிமித்தமாக வந்து அவங்க இப்படி கதைக்கிறாங்க.
அறியாமை.
அவங்களுக்கும் வந்து இப்ப சண்டைக்கு வந்து சண்டை தான் தீர்வண்டு இல்லை. அவங்க ஒரு கருத்தை முன் வச்சா அந்த கருத்துக்கு வந்து நாங்க சரியான பதில் ஒன்றை கொடுத்தால் அவங்களுக்கு விளங்கும். அப்ப அந்த அது அப்படி கொடுத்தும் விளங்காட்டி அவங்க மனுஷரே இல்லை. சரியா?
சரி, ஓகே. அப்ப இதுதான் வந்து நடந்த பிரச்சனை. அப்ப இதுக்காக வந்து ஜான்சன் அவ்வளவு தூரம் வந்து எங்களோட வீட்டை நிக்கிறார். சரி, ஓகே. அப்ப இதோட வந்து எங்களுடைய வீடியோ நாங்க முடிச்சுக்கொள்ளும்.
முடிச்சு கொள்வோம்.
உண்மையிலே இந்த வீடியோல வந்துட்டு சொன்னது எல்லாமே வந்து ஒரு நன்மையான காரியம். அது வந்துட்டு சில பேருக்கு வந்து யூஸ்ஃபுல் ஆகும். என்ன இதை வந்து பார்த்து நீங்க கண்டிப்பா இதுல கருத்துக்களை வந்துட்டு கமெண்ட்ல தெரிவித்துக் கொள்ளுங்க.
ம்.
இதோட வந்து எங்களுடைய வீடியோ நாங்க நிறைவு செய்வோம். இன்னும் ஒரு புதிய வீடியோல சந்திக்கலாம்.
பாய்.
பாய்.